Hello, this is the Airport Authority of India. You had an unsolved complaint registered here. We are preparing to take legal action against you. For more details, please press 0 to speak to the representative. Hello, please hold on the line. Customer service will be on the line soon.
Hello.
Hello.
Yeah, good evening, sir.
சொல்லுங்க.
This is Airport Authority of India. How can I help you?
உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க. என்ன கால் பண்ணிருந்தீங்க?
Which language are you comfortable in? Tamil, Telugu?
Tamil.
Tamil. Okay, sir, hold on the line.
ம்.
I will transfer your call to Tamil department.
ம்.
Kindly confirm your age. How old are you?
ஏஜா 40.
Sorry, what is your age?
40 40.
Okay, hold on the line, sir.
Hello.
Hello.
Hello. Hello, வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, we are calling from Airport Authority of India department. என் பேர் வந்துட்டு சஞ்சீவ் குமார்.
ஆ சரிங்க.
சார், 982272 இந்த மொபைல் நம்பர் நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் தான் யூஸ் பண்ணுறேன்.
சார், உங்கள் பேர் காந்திகுமாரா?
ஆமாங்க.
Okay sir. Sir, நீங்கள் ரீசெண்டாக எதுவும் ஃப்ளைட் டிலே காம்பன்சேஷன் அப்ளை பண்ணீங்களா?
புரியலைங்க.
சார், ரீசெண்டாக நீங்கள் எதுவும் ஃப்ளைட் டிலே காம்பன்சேஷன் எதுவும் அப்ளை பண்ணீங்களா?
இல்லை, அதில் எதுவும் பண்ணலீங்களே.
Sir, how old are you sir? லாஸ்ட்டாக எப்போ சார் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணீங்க?
நான் பண்ணதில்ல 2021.
ஓகே சார், அதுக்கப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணலையா சார் ஃப்ளைட்டில்?
ஆ எதுவும் ட்ராவல் பண்ணலீங்களே.
சார், எதுவும் சார் உங்கள் age sir, what is your age? வயசு?
40ங்க, 40.
40. சார், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு 5 ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. உங்கள் மேலே ரிஜிஸ்டர் பண்ணி ஃபேக்காக வந்துட்டு ஃப்ளைட் டிலே காம்பன்சேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா சார்?
அப்படிலாம் என்னன்னு, அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியலைங்களே. ஃப்ளைட் டிலேன்னா என்னன்னு புரியலைங்களே.
இல்லை சார், விமான தாமத இழப்பீடுக்கு எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்களா சார்?
ஓ, விமானம் தாமதமாச்சுன்னு அப்ளை பண்ணியிருக்கேன்றாங்களா?
ம் ஆமாம் சார், உங்கள் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. காந்திகுமார் நீங்கள் தானே? வாலாஜாபாத்
ஆ ரைட்டுங்க. அட்ரஸ்ஸு எல்லாம் இது வந்து வாலாஜா பாத்துனா வருதுங்க.
sir, Walajapet.
ஆ Walajapet கரெக்டுங்க.
Yes sir, 98622 இந்த மொபைல் நம்பர் நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்க, கரெக்ட் சார்?
ஆமாம், என் நம்பர் தாங்க அது.
சார், உங்கள் பேரில் தான் சார் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஃபேக்காக வந்துட்டு ஃப்ளைட் டிலே காம்பன்சேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க சார். அப்போ நீங்கள் அப்ளை பண்ணலையா இது?
சரி. இல்லை, நான் பண்ணலைங்க, நான் பண்ணலைங்க.
சார் அப்போ எதுவும் பாசிபிலிட்டி இருக்குமா சார்? வேறு யாராச்சும் உங்களோட ஐடென்டிட்டி மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லைங்க, சான்ஸ் இல்லைங்க.
Sir only two possibility தான் சார். என்னன்னா இப்போ ஃப்ளைட் டிக்கெட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த தேவையில்லாமல் ஃபேக்காக ஏர்லைன்ஸ்க்கு எதிராக வந்துட்டு ஃபேக்காக வந்துட்டு ஃபேக் டிலே காம்பன்சேஷன் அப்ளை பண்ணியிருக்கோம்.
ஆ
ஆனால் உங்கள்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ வந்துட்டு உங்களோட அனுமதி இல்லாமல் யாரும் இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி தங்களோட பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுறாங்களா சார்?
தெரியலீங்களே, அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் டிபார்ட்மெண்ட்டில்.
சார் அதுக்காண்டி தான் சார் உங்களுக்கு கால் பண்ணவே செஞ்சுருக்கோம் சார். நீங்கள் உங்கள் பேரில் டிக்கெட் புக் ஆகிருக்கனால சார். நீங்கள் ரீசெண்டாக டெல்லி போனீங்களா சார்?
இல்லை போகலைங்களே.
ஏன்னா டெல்லியில் தான் டிக்கெட்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு, டெல்லியில் தான் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க சார்.
இல்லை அப்படிங்களா? இல்லை டெல்லிலாம் போகலைங்க.
போனது இல்லையா sir? Sir what is your work sir? Okay sir. Sir இப்போ நீங்கள் பண்ணலைன்னு சொல்கிறீங்க சார். உங்கள்கிட்ட ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்கலாமா சார், உங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு?
ஆ சொல்லுங்கள்.
சார் நீங்கள் எதுவும் ஆதார் கார்டு இல்லாட்டி ஓட்டர் ஐடி இல்லை பாஸ்போர்ட் யாருக்காச்சும் கொடுத்துருக்கீங்களா சார்? இதுக்கு முன்னாடி கிவன் டு உங்கள் ஃபேமிலி யார் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் கொடுத்தீங்களா சார்?
இல்லைங்களே, அது மாதிரி யாரும் கொடுத்தது இல்லைங்களே.
சார் உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி எங்கேயாச்சும் தேர்ட் பார்ட்டி பிளேசஸில் சப்மிட் பண்ணீங்களா? ஹாஸ்பிட்டல், ஹோட்டல் ரூம் புக்கிங் இந்த மாதிரி எங்கேயாச்சும் சப்மிட் பண்ணீங்களா sir Aadhaar card xerox copy?
ஹோட்டல் ரூம் புக்கிங்லாம் கொடுத்துருப்போங்க. Hotel room புக்கிங்லாம் கொடுத்தா தானே. இப்போ ஆதார் இல்லைன்னா எங்கேயுமே அலோவ் பண்ண மாட்டேறாங்களே, அதனால ஆதார் கொடுத்துருப்பேன்.
Okay sir. Sir அப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஹோட்டல் ரூம் புக்கிங்கில் வந்துட்டு புக் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஆதார் கார்டை சப்மிட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டா சார்?
ஆ பண்ணிருங்க.
சார் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது கவர்மெண்ட் கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணீங்களா சார்?
என்ன கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் என்னன்னு புரியல. ஆதார் கேட்டாங்க, ஆதார் கொடுக்குறோம்.
ஆதார் கார்டில் சார் உள்ளக்க ஒரு QR code இருக்கும்ல சார்,
ஆதாரில் ஆமாம்.
அது வந்துட்டு சார் அதை வந்துட்டு யாராச்சும் ஒரு ஆள் ஸ்கேன் பண்ணாங்கன்னா உங்களோட டீட்டெயிலை வந்துட்டு ஈஸியாக எடுத்துருவாங்க. நீங்கள் வந்துட்டு எப்பயுமே சப்மிட் பண்ணும்போது அந்த QR கோடை வந்துட்டு பார் கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சைன் பண்ணி இந்த மாதிரி நான் இந்த பர்பஸ்க்காண்டி தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுக்கணும் சார்.
ம் சரி சரி சரிங்க.
இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா சார், இப்போ வந்துட்டு உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ஐடென்டிட்டி மிஸ்யூஸ் ஆகி இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் புக் ஆகிருக்கு. திரும்ப திரும்ப மறுபடியும் உங்களோட ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி அவங்க தேவையில்லாத வேலை ஏதாவது போதைப் பொருட்கள் கடத்தல் இந்த மாதிரி தேவையில்லாத தப்பான வேலை திரும்படியும் உங்களோட ஐடென்டிட்டி யூஸ் பண்ணிட்டா யார் சார் பாதிக்கப்படுறது?
ம் அதான் அதான் கஷ்டம்தாங்க. அதுதான் இனிமேல் ஆதார் இனிமேல் யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்க.
Right sir. Sir இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லை சார், இப்போ ஏர்லைன்ஸ் நிறுவனம் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க சார் டெல்லி சரோஜினி நகர் போலீஸ் ஸ்டேஷனில். அந்த ஏரியாவில் டிக்கெட் பர்ச்சேஸ் ஆனனால இப்போ ஒன்றும் இல்லை, அந்த கம்ப்ளைண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் தர்றேன் சார்.
சரிங்க.
நீங்கள் வந்துட்டு இன்ஃபார்ம் எல்லா காலுமே ரெக்கார்ட் ஆகுது சார். நீங்கள் வந்துட்டு ஒரு மும்பை டெல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் மேக் பண்ணிடுங்க சார். எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, யாரோ என்னோட ஐடென்டிட்டியை மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி வேலையில் ஈடுபடுறாங்க, எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் லெட்டர் மட்டும் கொடுத்துருங்க, என்னைய இன்வால்வ் பண்ணாதீங்க இந்த கேஸில், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு மட்டும் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க சார்.
சரி. எங்கே டெல்லியில் இருக்க ஸ்டேஷனுக்கு பண்ணணுங்களா?
இல்லை சார், நான் வந்துட்டு உங்கள் கால் வந்துட்டு மொபைல் நெட்வொர்க் மூலமாக நானே கனெக்ட் பண்ணுவேன் சார். நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் லெட்டர் மட்டும் கொடுத்துருங்க சார் அப்படின்னு மட்டும் கேட்டு வாங்கிருங்க சார்.
அப்படிங்களா? சரி சரிங்க.
ஆமாம் சார். சார் ஒரு பேப்பர் பேனா மட்டும் எடுத்துக்கோங்க சார், கொஞ்சம் கோச்சிக்காம. நான் அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் தரேன் சார்.
ம். டீட்டெயில்ஸ் மட்டும் தரீங்களா?
ஆமாம்.
ஒரே நிமிஷம்.
ஆ சரி
ஆ சொல்லுங்கள்.
sir. Airport authority of India
Airport authority of India.
notify, மொதல் வந்துட்டு notified by airport authority of India.
Notified by airport authority of India.
ஆ பொறுமையாக எழுது. ஆமாம் சார், பொறுமையாக எழுதுங்க sir.
Okay.
Notified by airport authority of India.
Notified by FIR number.
FIR number, FIR number DL Delhi DL
FIR Delhi DL
DL DL DL 00
DL 00
429
429
yes
429
slash
slash
barcode sir, barcode sir 24
bar அதான் பார்
24.
24. இந்த வருஷம் 24.
Yes sir, yes sir, yes sir. Sir ticket booking date sir.
Ticket booking date
Yes sir, November 26. போன மந்த் 26ல் வந்துட்டு புக் பண்ணியிருக்காங்க sir, November 26
November 26. எந்த இடத்துல இருந்து எந்த இடம்?
சார். அது வந்துட்டு இந்த டீட்டெயில்ஸ் தரேன் சார். 5 பிளேஸில் வந்துட்டு புக் பண்ணியிருக்காங்க சார்.
சரிங்க.
ஏர் இண்டியா வந்துட்டு இந்த அப்படியே லைன்ல இருக்கு சார், இந்த சிஸ்டத்தில் பார்த்து சொல்கிறேன் சார்.
ஓகே.
ஏர் இண்டியா வந்துட்டு சார்
ம் ம்
Mumbai to Hyderabad.
Mumbai to Hyderabad.
Yes sir. அதெல்லாம் வந்துட்டு புக் பண்ணால் அது நோட் பண்ணி சொல்ல மட்டும் சரி சார், அது ரொம்ப லென்த்தாக போகும் சார்.
சரி சரிங்க.
கோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு Goa to Guwahati.
Ah okay
SpiceJet வந்துட்டு Kolkata to Chennai.
Okay.
Indigo வந்துட்டு Hyderabad to Delhi.
Okay.
சார் இந்த மாதிரி புக் பண்ணி சார், இந்த மாதிரி வந்துட்டு விமானம் வந்துட்டு தாமதமாக போயிருக்குன்னு சொல்லி ஃபேக்காக வந்துட்டு ஃப்ளைட் டிலே காம்பன்சேஷனுக்கு அப்ளை பண்ணி அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களோட ஐடென்டிட்டியை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க sir.
சரிங்க.
ticket Booking date எழுதிக்கிட்டீங்களா sir?
Okay okay.
Ticket booking date
அதான் 26 November, 26 November.
2024, correct sir.
ஆமாம் ஆமாம்.
Sir date of compensation.
Date of compensation
Yes sir, December
December
4, 2024.
4, 2024. Ah okay.
2024, yes sir. Sir, reason for violation.
Reason for violation.
Reason for violation, applying
Applying
fake flight delay
fake flight delay
compensation.
compensation.
Compensation பொறுமையாக எழுதிக்கோங்க.
Compensation. ம்.
Yes sir. Sir இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எழுதிக்கிட்டீங்களா சார்? இப்போ கொஞ்சம் எழுதுனதை மட்டும் கொஞ்சம் திருப்பி தரேன், திருப்பி சொல்கிறீங்களா சார்?
இது எழுந்தூரில் திருப்பி சொல்லிட்டலா? இல்லை, தனியாக எழுதி வச்சிருக்கேன் நான்.
ஆமாம் sir.
நீங்கள் சொன்ன மாதிரி airport of authority of India இது வரையிலும் சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து டைம் டிலே டியூரேஷனில் வந்து பார்த்தா 24 நவம்பர் 2024.
Okay sir.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா Mumbai to Hyderabad, இது வந்து Airlines airport, spice Jet, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கீங்க.
Yes sir. Yes sir. Yes sir.
டிஎல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 0024/24.
அதுதான் சார், அங்கே அது மட்டும் தான் சார் மெயின் சார். அது மட்டும் எஃப்ஐஆர் நம்பர் மட்டும் கரெக்டாக கொடுக்கணும் சார், அதுக்காண்டி தான் சார் கேட்டேன்.
Okay okay okay.
FIR number வந்து திருப்பி சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் கொடுத்துருக்கீங்க.
சொல்லுங்கள் சார் எஃப்ஐஆர் நம்பர்.
0024, இது 128/24.
இல்லை சார், DL
DL தான்.
DL/00
ஆமாம்,
429
அதேதான்.
24 sir. அது மட்டும் கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்கள் சார், அதான் main sir.
அதான் DL DL 00429/24.
Yes sir. Yes sir. Okay sir. Correct sir. Sir இப்போ வந்துட்டு கொஞ்சம் லைன்லேயே இருங்க சார். நான் வந்துட்டு உங்கள் கால் வந்துட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் சார்.
Okay
பேசிட்டு உங்கள் கால் கனெக்ட் பண்ணுறேன் சார். நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு கிளாரிஃபிகேஷன் லெட்டர் மட்டும் வாங்கிடுங்க.
okay okay
மெயினாக கிளாரிஃபிகேஷன் லெட்டர் தான் sir main sir.
okay okay.
சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, யாரோ ஒரு ஆள் மிஸ்யூஸ் பண்ணி என்னோட ஐடென்டிட்டி இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் லெட்டர் வாங்கிடுங்க சார்.
ம் ம். சரிங்க.
சார் லைன்லேயே இருங்க சார், இந்த செக் பண்ணுறேன்.
Okay okay.
இது போல் மோசடிகள் பல இடத்துல நடந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இது போல் ஃபோன் கால்ஸ் வந்து, இந்த ஃபோன் கால்ஸில் உங்களை வந்து ஃப்ளைட் வந்து லேட்டாக போனதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன் கேட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பானது. அதனால் உங்கள் மேலே வந்து லீகலாக வந்து ஆக்ஷன் எடுப்போம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பயமுறுத்துகிற மாதிரியான ஃபோன் கால்ஸ்லாம் வர்றது உண்டு. இந்த ஃபோன் கால்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரம் தொடர்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா ஒரு அவேர்னஸ், எப்படிலாம் பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறப்போ நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அவங்க வந்து ஏதாவது வந்து உங்களுடைய பர்சனல் தகவல்கள் கேட்டாங்க, அந்த தகவல்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். அது சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத வந்து நீங்கள் வந்து லைனை கட் பண்ணிட்டு போயிடுங்க. இல்லை டைம் பாஸ் ஆகணும், கொஞ்சம் ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இருக்கிற வடக்கு நண்பர்கள்கிட்ட அப்படியே கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிவிட்டு போகலாம். அதனால் வந்து இது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்றது சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் சென்டர் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நம்பகத்தன்மையாக இருக்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க அதில் காட்டுவாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்பி பணத்தை இழக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக அவேர்னஸ்க்காக போட்டது தான் இந்த வீடியோ. அதனால் தயவுசெய்து கால்கள் வரப்போ அந்த கால்களை நீங்கள் துண்டிச்சுட்டு போகிறது நல்லது. தொடரும்.